நவராத்திரியின் 3ஆம் நாளில் தேவி சந்திரகாந்தாவின் அருளால் எல்லோருடைய பயமும் நீங்கி தைரியமும் அமைதியும் பெருகட்டும். இப்பொழுது தேவி சந்திரகாந்தாவின் கதையை கேட்போமா? இது உங்கள் Beyond the Epic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. பல வருட தவம் முடிச்ச பிறகு சிவபெருமான் பார்வதியை ஏற்றுக்கொண்டார். அவர்களுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. பிரபஞ்சமெல்லாம் ஆனந்தமா இருந்துச்சு. திருமண நாளில் சிவபெருமான் கல்யாண கூட்டத்தோட வந்தார். ஆனா இது சாதாரண ஊர்வலம் இல்ல. அவர் உடல் எல்லாம் சாம்பல் மூடப்பட்டிருந்தது. பாம்புகள் கழுத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. முடி பரபரப்பாக இருந்தது. மற்றும் காளை மீது சவாரி, பிசாசுகள் பேய்கள் எல்லாம் கூட்டமாக வந்தாங்க. இதை பார்த்து ஹீமாவண்ணன் குடும்பம் பயந்து போனது. ராணி மைனாவதியோ மயங்கியே விழுந்துட்டாங்க. எங்கள் மென்மையான மகள் இப்படி பயங்கரமானவரை எப்படி கல்யாணம் பண்ண முடியும் என்று. ஆனா பார்வதி உண்மையை புரிந்திருந்தாள். எல்லோரையும் அமைதிப்படுத்திவிட்டு அவள் தன் தெய்வீக வடிவம் எடுத்தாள். 10 கைகளோடு ஆயுதங்கள் ஏந்தி சிங்கத்தின் மீது சவாரி செய்து நெற்றியில் மணி போல் தோன்றும் சந்திர கலையோடு பிரகாசமாக தோன்றினாள். அதனால் அவள் Chandraghanta என்று அழைக்கப்பட்டாள். இந்த வடிவில் அவள் அதிசயமாகவும் பயமுறுத்தும் உருவம் கொண்டும் இருந்தாள். சிவபெருமானின் சக்தியோடு சமமாக நின்றாள். அப்புறம் அவள் சிவபெருமானிடம் பாசமோடு கேட்டாள், நீங்கள் தெய்வீகமான அழகான வடிவில் தோன்றுங்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் பயங்கரமான வடிவத்தை விட்டுவிட்டு அமைதியான பிரகாசமான தெய்வீக வடிவில் தோன்றினார். இருவரும் சேர்ந்து இன்னும் அதிக தெய்வீக ஒளியோடு பிரகாசித்தார்கள். இதை கண்ட சிவபெருமானின் கணங்கள் வணங்கினார்கள். பிறகு திருமணம் ஆனந்தமாய் நடந்தது. தேவர்களும் முனிவர்களும் ஆசிர்வதித்தார்கள். அதன் பின் சந்திரகாந்தா தேவி அசுரர்களை அழித்து பக்தர்களை காப்பாற்றும் தெய்வமாக போற்றப்பட்டார். அதே சமயம் அமைதி சந்தோஷத்தையும் அள்ளி கொடுத்தார். இதிலிருந்து சந்திரகாந்தா தேவி நமக்கு சொல்லும் பாடம் என்ன? தைரியமும் அமைதியும் சேர்ந்து போக வேண்டும். உண்மையான வலிமை சண்டைக்காக மட்டும் அல்ல, அமைதியை காக்கவும் அது முக்கியம். இது நவராத்திரி நாள் 3இன் சந்திரகாந்தா கதை. நாளை நவராத்திரியின் 4ஆம் நாள் குஷ்மண்டா தேவியின் கதையை கேட்போம். அவர் சிரிப்பிலே பிரபஞ்சத்தை உருவாக்கினார். இப்படிப்பட்ட தெய்வீக கதைகளை இன்னும் கேட்க நம்ம Beyond the Epic சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.